கீழிருந்து தொடங்குவது அவமானத்தின் அடையாளம் அல்ல, அது மகத்துவத்தின் அடித்தளம். ஒவ்வொரு பெரிய பயணமும் சிறிய படிகளுடன் தொடங்குகிறது. கீழிருந்து தொடங்குவது கடினமாக தோன்றலாம், ஆனால் ஒரு கீழ்மட்ட இடத்திலிருந்து தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் உண்மையான வளர்ச்சி தொடங்குகிறது. உண்மையான வளர்ச்சி தொடங்கும் இடமும் அதுதான். நீங்கள் அடிப்படையிலிருந்து தொடங்கும் போது வாழ்க்கையில் பல சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆனால் இந்த சவால்கள் ஒவ்வொன்றும் உங்களை வலிமையாக்கி உங்கள் வளர்ச்சிக்கு பங்களிக்கும். நாம் அனைவரும் பெரிய உயரங்களை அடைய வேண்டும் என்று கனவு காண்கிறோம். ஆனால் எல்லோரும் இதை அடைவதில்லை. கனவு காண்பதற்கும் அடைவதற்கும் உள்ள வித்தியாசம் நம் மனநிலையில் உள்ளது. பெரும்பாலும் நமக்கு நாமே வரம்புகளை அமைத்துக் கொள்கிறோம். சில நேரங்களில் நம் சொந்த எண்ணங்கள் நம்மை தடுத்து நிறுத்துகின்றன. நீங்கள் ஒரு வாய்ப்பை மிக சிறியது என்று நிராகரிக்கலாம் அல்லது மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்று கவலைப்படலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு சிறிய வாய்ப்பும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தியை கொண்டுள்ளது. இப்போது சிறியதாகவோ அல்லது முக்கியமற்றதாகவோ தோன்றுவது பின்னர் அற்புதமான ஒன்றின் தொடக்கமாக இருக்கலாம். எனவே நீங்கள் எங்கு தொடங்குகிறீர்கள் அல்லது என்ன செய்கிறீர்கள் என்பதை பற்றி ஒருபோதும் வெட்கப்பட வேண்டாம். அதை பற்றி பெருமைப்படுங்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் முக்கியமானது. உண்மையான வளர்ச்சி தைரியத்துடன் அந்த முதல் அடியை எடுப்பதிலிருந்து வருகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வளர்ச்சி முழுமையில் அல்ல, தொடங்குவதற்கான விருப்பத்தில் தொடங்குகிறது. உங்கள் வழியில் வரும் எந்த ஒரு வாய்ப்பையும் ஒருபோதும் நிராகரிக்காதீர்கள். தொடர்ந்து முன்னேறுங்கள். ஏனென்றால் ஒவ்வொன்றும் உங்கள் கனவுகளை நோக்கிய படிக்கல்லாகும். ஒவ்வொரு அனுபவத்தையும் கொண்டாடுங்கள். நீங்கள் செய்வதை பற்றி ஒருபோதும் வெட்கப்பட வேண்டாம். உங்கள் பயணம் உங்களுடையது மட்டுமே. இப்போது முக்கியமற்றமாக தோன்றுவது உங்கள் எதிர்கால பிரகாசத்தை தூண்டும் தீப்பொறியாக இருக்கலாம். உங்களுக்கு மதிப்பில்லாததாக தோன்றக்கூடியது உண்மையில் உங்கள் வளர்ச்சிக்கு காரணமாக மாறக்கூடும். முன்னேற்றத்தின் ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு சிறிய வெற்றியும் உங்கள் வாழ்க்கையின் கதைக்கு மதிப்பு சேர்க்கிறது. தொடக்கங்களின் சக்தியை போற்றுவோம். தொடங்குவதற்கான தைரியத்தையும் வளருவதற்கான உறுதியும் கொண்டாடுவோம். உறுதியுடனும் பெருமையுடனும் உங்கள் பயணம் தடுக்க முடியாததாகிவிடும். வேரிலிருந்து எழுங்கள், உங்கள் வளர்ச்சி பயணத்தை தழுவுங்கள். இந்த வீடியோவை சொல்லிய கருத்து உங்களுக்குள் ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருந்தால் மறக்காமல் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோல பல positive செய்திகளை பெற இந்த சேனலில் இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வளர்ந்து கொண்டே இருங்கள், செழித்துக் கொண்டே இருங்கள், சிறந்தவராக வளர்ந்திருங்கள். விரைவில் மீண்டும் சந்திப்போம். அன்புடன் உங்கள் மதுரை தமிழன்.